ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஒரு நற்செய்தியோடு நான் வந்திருக்கிறேன். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் நம்முடைய கிங்ஸ் ஜெனரேஷன் சபை சத்துருக்களால் நிறுத்தப்பட்டது. ஆனால் சபையை பாதாளம் மேற்கொள்ள முடியாது என்று வேத வசனம் சொல்கிறது. இந்த நவம்பர் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 2025ஆம் ஆண்டு முதல் நம்முடைய கிங்ஸ் ஜெனரேஷன் சபை மறுபடியும் துவங்கவிருக்கிறது. கோயம்புத்தூர் பட்டணத்திலே இரண்டு இடங்களில் நம்முடைய சபை ஆராதனை நடைபெறும். முதலாவது ஆராதனை காலை 7 மணிக்கு, எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளிலும் காலை 7 மணிக்கு எம்எஸ்என் ஹால், மேட்டுப்பாளையம் ரோட்ல சாய்பாபா காலனியில் இருக்கிற அந்த எம்எஸ்என் ஹாலில் காலை 7 மணிக்கு நம்முடைய முதலாவது ஆராதனை தொடங்கும். 7 மணி முதல் 8:30 மணி இல்லை 9 மணி வரை அந்த ஆராதனை நடைபெறும். ரெண்டாவது ஆராதனை இருகூர்ல இருக்கிற ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்கிற ஜாய்.